Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. என்னோட பேர் சர்மிளா. நான் skin care, hair care, product review, beauty tips, comedy videos இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்குறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ நான் இன்னைக்கு உங்க கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போறேன்னா ஹேர் கேர் வீடியோ தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க இப்போ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் இன்னைக்கு உங்க கூட ஒரு ஹேர் கேர் வீடியோ தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹேர் தின்னிங் ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் ஹெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முடியே இல்லாமல் ஒரு மாதிரி ஹேர் வந்து ரொம்ப லாஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள் அண்ட் பவர்ஃபுல் எஃபெக்டிவான ஒரு ஹேர் ஸ்ப்ரே வந்து வீட்லேயே ரெடி பண்ணி உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது நான் வந்து பர்சனலாக இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் ரிசல்ட் வந்து நல்லா இருக்குது. அதனால உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வாங்க இப்போ அந்த ஸ்ப்ரேயை வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இந்த ஹேர் ஸ்ப்ரேயை ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு நமக்கு கருவேப்பிலை தான் வேணும். கறி லீவ்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஹேரை வந்து நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். முடி இல்லாதவங்களுக்கு கூட முடியை வளர வைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி ஃப்ரண்ட் சைடு வந்து நிறையா ஹேர் லாஸ் ஆகி அங்கே வந்து ஒரு மாதிரி முடி இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜார் நல்லா க்ளீனாக கழுவி ஒரு 5 கொத்து கருவேப்பிலை எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி மிக்சியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு கிளாஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து 100 ml water இருக்கும். ஸோ ஒரு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணி இதை நல்லா கிரைண்ட் பண்ணி ஜூஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணி நிறைய ஆட் பண்ணாதீங்க. ஸோ ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி ஜூஸ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ இந்த ஜூஸை நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஃபில்ட்ரு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எதுக்கு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கோம்னா அப்படியே நம்ம ஹேரில் வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த சக்கை எல்லாமே ஹேர்லேயே இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜூஸை மட்டும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸை மட்டும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இதுதான் நம்மளோட ஹேர் ஸ்ப்ரே. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணும் போச்சுலாம் ஹேர் வந்து சூப்பராக க்ரோத் ஆகி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் நெத்தியில் நிறைய பேருக்கு முடி இல்லாமல் இருக்கும், அதிலலாம் முடி வர வைக்கும். ஹேர் லாஸ் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப இருக்கும். அது எல்லாத்தையுமே குறைச்சி ஹேரை வந்து நல்லா லாங்காக வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வாங்கி அதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி ஹேரில் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்ப்ரே பாட்டில் தான் எனக்கு கிடச்சிது. ஸோ அதனால் இன்றைக்கி அதை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேரில் வந்து முன்னாடி வந்து லைட்டாக ஹேர் வந்து தின் இல்லாமல் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து ஹேர் வந்து எங்கெல்லாம் தின்னிங் இல்லாமல் இருக்கோ, ரொம்ப லேஸாக இருக்கிற மாதிரி இருக்கோ, அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணி நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துருங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடத்துல முடி வந்து இல்லாத மாதிரி இருக்கா, ஸோ அந்த இடத்துலலாம் நான் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துறேன். ஸோ இதை வந்து நீங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு ஹேரை வந்து வாஷ் பண்ண வேண்டாம், அப்படியே விட்ருங்க. இது வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்ப்ரேயை 3 மந்த் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு ஹேர் பேக்குமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே இதில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் தயிர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா எடுத்துக்கோங்க. நான் வந்து தயிர் ஆட் பண்ணுற கிளிப்பு வந்து எனக்கு கட் ஆகிட்டு, ஸோ அதனால் நான் அதை வந்து காமிக்கலை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட ஹேர் பேக் வந்து ரெடி ஆகிட்டு இதில் நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோன்னா வெந்தயம், அப்புறம் கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு தயிர், இந்த 3 தான் ஆட் பண்ணியிருக்கோம். வெந்தயம் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணாதீங்க. உடனே எனக்கு சளி பிடிச்சிரும், தலைவலி வந்துடும், சைனஸ் ப்ராப்ளம்லாம் எனக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வெந்தயம் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. ஹீட்டான பாடி உள்ளவங்க மட்டும்தான் வெந்தயம் யூஸ் பண்ணணும். ஸோ அதனால் அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க வெந்தயம் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ இந்த ஹேர் பேக்கை வந்து என்னோடய ஹேரில் வந்து நான் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் இல்லாட்டி ஒரு 30 மினிட்ஸ் வந்து ஹேரில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிடலாம். இந்த ஹேர் பேக்குமே வீக்லி 2 or 3 times நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஸ்ப்ரேயை வந்து தொடர்ந்து 3 மந்த் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் இருக்கும்.
நான் இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ண இந்த ஹேர் ஸ்ப்ரேயும் இந்த ஹேர் மாஸ்க்கையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருங்க ரெகுலராக, சூப்பரான ரிசல்ட் தரும். இந்த ஹேர் ஸ்ப்ரேயை வந்து நீங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும்னு தேவையில்லை. ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரண்ட் ஹேரில் வந்து நல்லா நீங்கள் வந்து உங்களுக்கு ஹேர் வந்து எங்கெல்லாம் தின்னிங் ப்ராப்ளம் இருக்குது, மெல்லிஸாக இருக்குது, ஸோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து அந்த ஸ்ப்ரேயை வந்து ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணணும்னு தேவையில்லை. அந்த ஸ்ப்ரே அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஹேர் வாஷ் வந்து பண்ண வேண்டாம். இந்த ஹேர் மாஸ்க்குமே நீங்கள் வந்து வீக்லி 2 or 3 times use பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் சூப்பராக இருக்கும். எந்த இதை யூஸ் பண்ணாலும் 1 மந்த் 2 மந்த் யூஸ் பண்ணணும். இந்த ஹேர் ஸ்ப்ரேயை வந்து நீங்கள் 3 மந்த் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் கருவேப்பிலை வந்து நம்ம ஹேருக்கு ரொம்பவே நல்லது. ஹேரை வந்து ரீக்ரோத் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். டேண்ட்ரஃப் எல்லாத்தையுமே குறைக்கும். நம்ம ஹேரை வந்து ரொம்பவே நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதுவும் இல்லாமல் இன்னொரு டிப்ஸ் நான் வந்து சொல்கிறேன். டெய்லி மார்னிங் வந்து நீங்கள் எந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ணிட்டு ஒரு வெறும் வயிற்றுல வந்து ஒரு 2 இல்லாட்டி 3 கருவேப்பிலை வந்து அப்படியே வெறும் வாயில வந்து மென்று நீங்கள் தண்ணி குடிச்சிருங்க. நல்லா மென்று திங்கணும். ஸோ அந்த மாதிரி தின்னுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் ப்ராப்ளம்லாம் குறைஞ்சி ஹேர் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த ஹேர் ஸ்ப்ரே வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் மாஸ்க்கும் வீக்லி 2 or 3 times வந்து யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் தரும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ண இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுமே தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு மறக்காம எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோல பார்க்கலாம்.